கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரூத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதன் ஏழாம் வசனம். போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து ஒரு அம்பாரத்து அடியிலே வந்து படுத்து கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடி இருந்த போர்வையை ஒதுக்கி படுத்து கொண்டாள். பாருங்க, இங்க ரூத் என்ன பண்றாங்க அப்படின்னா, போவாஸ் பாதத்துல போய் அமைதியாய் படுத்து கொள்ளுகிறத நீங்க பார்க்க முடியும். எது வரைக்கும் ரூத் அமைதியாய் இப்படி போவாஸின் பாதத்திலேயே படுத்திருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, போவாஸ் தூக்கம் கலைந்து எழுந்து ரூத்தினிடத்துல பேசும் வரைக்கும் ரூத் அமைதியாய் அந்த பாதத்திலேயே இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். பாருங்க, இன்றைக்கு இதை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோட ஒப்புமைப்படுத்தி உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நம்மளும் தேவனுடைய பாதத்துல போயிட்டு அமைதியா உக்காந்துடணும். எது வரைக்கும் அப்படியே உக்காந்துட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் அவருடைய வாய் திறந்து நம்ம இடத்துல பேசும் வரைக்கும் நம்ம உக்காந்துருக்கணும். சில சமயத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம குடுகுடுன்னு போகணும், கர்த்தர் பேசணும், நம்ம ரிட்டன் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, சில சமயங்கள்ல அமைதியாய் போய் தேவனுடைய பாதத்துல நீங்க காத்திருக்கிறீங்க பாருங்க, அது தேவனை பிரியப்படுத்தும். இங்க என்ன நடக்குது தெரியுங்களா? இங்க போவாஸ் ரூத்து கிட்ட பேசுறதுக்கான ரீசன் என்ன தெரியுங்களா? அவ அமைதியா வந்து அவ்வளவு நேரம் தன்னுடைய பாதப்படியில அமர்ந்திருப்பதை, படுத்து கொண்டிருப்பதை போவாஸ் பார்த்தார். அதே போலதான் ஒருவேளை அங்க ரூத் இல்லை அப்படின்னா போவாஸ் தன் வாயை திறந்து அந்த இரவு பேசியிருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. கரெக்டுங்களா? அங்கே ரூத் இருந்ததுனால போவாஸுடைய தூக்கம் கலைகிறது. போவாஸ் எழுந்து பேச ஆரம்பிக்கிறார். அதே போலதான் நம்ம போய் அமைதியா அப்பா சமூகத்துல அவருடைய பாதத்துல உக்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் சமூகத்துல நம்ம வந்திருக்கோம் அப்படின்றதுனால ரொம்ப நேரம் அவர் பேசாம அமைதியாவே இருக்க மாட்டாரு. நம்ம நம்ம நம்மளுடைய ப்ரெசன்ஸ், நம்ம போய் அவர் சமூகத்தை அமைதியா உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்க, அது என்ன பண்ணும்னா அவரை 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 அசைக்கும், அவரை பேசும்படி அவரை தூண்டும். அவர் நமக்காக பேச ஸ்டார்ட் பண்ணுவார். நம்மோட பேசுகிற காரியம் அது ஆச்சரியமா இருக்கும். அங் அங்கே ரூத்துக்கு என்ன நடக்குது தெரியுங்களா? ரூத்துக்கு அங்கே வாழ்க்கை உண்டாகிறத நீங்கள் பார்க்க முடியும். எப்பெல்லாம் ஒரு தேவ பிள்ளை தேவ சமூகத்துக்கு போய் அமைதியாக கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து கொள்ளுகிறதோ, அந்த தேவ பிள்ளைக்கு அங்கே என்ன உண்டாகுது தெரியுங்களா? வாழ்க்கை உண்டாகுது. அங்கே வார்த்தை வருது, அந்த வார்த்தை அவளுக்கு வாழ்க்கையாக மாறுகிறது. உங்களுக்கும் எனக்கும் கூட அப்படிதாங்க. தேவ சமூகத்துல வந்து வார்த்தை புறப்பட்டு வரும், அந்த வார்த்தையே நம்முடைய வாழ்க்கையாக மாறும். பாருங்க, மோசேயை குறித்தும் இதே காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் மோசேயை பர்சனலாக அழைக்கிறார், என் சமூகத்துக்கு வா மோசே அப்படின்னு சொல்லி. மோசே அமைதியாய் போய் தேவ சமூகத்துல காத்திருக்கிறார். வான்னு கூப்பிட்டவர் ஏழு நாள் மோசே கிட்ட பேசவே இல்லை. ஆனாலும் கூட மோசே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, எந்த மாற்றமும் இல்லை, எல்லாம் இருக்குது இருக்கிற மாதிரி இருக்குது, எந்த சத்தமும் கேட்கல, பேசாமல் கீழே போயிடுமா, அட்லீஸ்ட் கீழே போனாலாச்சு இருக்கிற வேலையை பார்க்கலாம், ஆறு லட்சம் ஜனங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்க, அவங்கள நான் விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேனே, இதெல்லாம் மோசே யோசிக்கல. கர்த்தர் சமூகத்தை போய் உக்காரணும், அமைதியாக உக்காந்துட்டார். அந்த மோசேயினுடைய ப்ரெசன்ஸு, மோசே அப்படியே அமைதியாக காத்திருப்பது கர்த்தரை வந்து பேசும்படி அழைக்குது. இப்போ கர்த்தர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, மோசே கிட்ட வந்து அவர் பேசுகிறத நீங்கள் பார்க்க முடியும். சில சமயத்தில் இந்த அமைதியான காத்திருப்பு தேவ சமூகத்தில் தேவைப்படுது பாருங்களேன். நம்ம போகிறோம், நல்லா பாட்டு பாடுறோம், துதிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எந்திரிச்சு வந்துடுறோம் அப்படின்னு இல்லாமல் அவர் சமூகத்தில் அமைதியாக கொஞ்ச நேரம், எந்த கம்யூனிகேஷனுமே இல்லாமல் அமைதியாக கொஞ்ச நேரம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறது கூட அது அது ஒரு ஒரு வேலிட் டைம் பாருங்களேன். அது ஏதோ வேஸ்ட்டு வேஸ்ட் ஆகிற டைம் கிடையாது. நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டேன், ஒன்றுமே நடக்கலையே, அந்த டைம் கிடையாது அது. அந்த காத்திருப்பு என்பது என்ன சொல்கிறது, தேவ சமூகத்தில் விதைக்கப்படுகிறதான ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா தேவன் நம்மிடத்துல பேசும்படி அவரை நம்ம வந்து அழைக்கிறதான ஒரு டைம் அது. அந்த டைம் நம்ம கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அவர் ரொம்ப விரும்பி பிரியமாய் வந்து நம்மக்கிட்ட பேசுவார். பாருங்க, போவாஸ் பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் போவாஸ் பேசுறதுக்கு காரணம் ரூத் காத்திருக்கிறா. நம்ம வாழ்க்கையில அப்படிதாங்க. சில சமயங்களில் ஆண்டவரை நம்ம பேச வைக்கணும் அப்படின்னா நம்ம போய் அமைதியாக அவர் பாதத்தில் காத்திருக்கிறோம். அவர் பாதத்தில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வோம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளையும் இந்த வார்த்தையை கொடுத்து எங்களோட பேசியிருக்கீங்க அப்பா. சில சமயங்களில் எந்த வார்த்தைகள் பரிமாற்றமும் இல்லாமல் அமைதியாய் உங்கள் பாதப்படியில் காத்திருப்பது கூட நீங்கள் விரும்புகிற காரியம்னு சொல்லி எங்களோட பேசியிருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த ப்ராக்டிஸ்க்கு வர உதவி செய்யுங்க. அப்படி அமைதியாக வந்து உங்கள் பாதப்படியில் ஆண்டவரே உங்கள் உங்கள் வாய் திறந்து நீங்கள் பேசும் வரைக்கும் காத்திருக்கிறதான அந்த அனுபவம் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த பிஸி வேர்ல்டில் அப்பா தேவ சமூகம் கூட எங்களுக்கு பிஸியாக மாறிடக்கூடாது. நாங்கள் இப்படி ரூத்தை போல வந்து அமர எங்களுக்கு உதவி செய்யுங்க. மோசேயை போல காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.